எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ வந்து பார்க்க போகிறோன்னா வந்து நம்ம Arthur S S two P S two emulator எப்படி ஏற்றுறது, அதில் கேம்லாம் எப்படி ப்ளே பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்து போட்டிருப்போம். அதில் வந்து நான் கார்டன் கேம் ப்ளே பற்றி போட்டிருப்பேன். அண்டு வந்து இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா கார்டனோட மோட் கேம் ப்ளே வந்து எப்படி டவுன்லோட் பண்ணுறது இன் மொபைலில் வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இது வந்து மொபைலில் இருக்க மோட் கேம் ப்ளே தான் வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து நம்ம இந்த மோட் கேம் ப்ளே வந்து எப்படி வந்து டவுன்லோட் பண்ணுறது அண்ட் வந்து அந்த மோட் கேம் பிளேயில் வந்து ஏதாச்சும் எடிட்ஸ் நம்மளால் பண்ண முடியுமா, அது எல்லாமே நம்ம செக் பண்ண போகிறோம். ஓகேங்களா? டிஸ்கிரிப்ஷன் கீழே வந்து நான் ஒரு லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை வந்து கிளிக் பண்ணிங்கன்னு வைங்களேன், டேரெக்டாக வந்து க்ரோம் வந்து க்ரோம்குள்ளே இல்லை ஏதாச்சும் ஒரு ப்ரௌசருக்குள்ளே போய்க்கோங்க. ப்ரௌசருக்குள்ளே போனீங்கன்னா வந்து ட்ரைவில் வந்து ஓப்பன் ஆகும். அந்த ட்ரைவில் வந்து நான் என்னோடய ஃபைல் வந்து போட்டு வச்சுருக்கேன். இதில் வந்து டவுன்லோட் சிம்பிள் ஒன்று காட்டுது. அந்த டவுன்லோட் சிம்பிளை கிளிக் பண்ணிங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து அந்த சீட் சீட் வந்து டவுன்லோட் ஆகிடும். டவுன்லோட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா வந்து அதை அது டவுன்லோட் பண்ண இப்போ வந்து எனக்கு நான் வந்து இதை டவுன்லோட் பண்ணியிருக்கேன். இது வந்து இப்போ எதில் இருக்குன்னா வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபோல்டரில் வந்து ஃபான்ஸ் ஃபோல்டரில் தான் கனெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ டேரெக்டாக நான் வந்து என்னோடய ஃபைல் மேனேஜருக்குள்ளே போயிடுறேன். அதில் ஃபாண்ட்டுன்னு சொல்லிட்டு இருக்கும். இந்த ஃபாண்ட் ஃபோல்டருக்குள்ளே ஓப்பன் பண்ணிக்கிறேன். இதில் நீங்கள் பார்க்கலாம் ரெண்டாவதாக இருக்கா. இந்த ஃபைலை வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா காப்பி பண்ணிக்கிறேன். காப்பி பண்ணிவிட்டு இதை டேரெக்டாக நீங்கள் வந்து உங்கள் ஃபைல் மேனேஜரில் ஆண்ட்ராய்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், இது இருக்குங்களா? இந்த ஆண்ட்ராய்டை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா மேலே டேட்டான்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த டேட்டாவை கிளிக் பண்ணிக்கோங்க. டேட்டாவை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம இந்த ஆர்த் ஆர்த்தர் எக்ஸஸ் டூவோட ஃபோல்டர் வந்து கண்டுபிடிக்கணும். அதுலேருந்து லாஸ்ட்டில் இருக்கும். நல்லா லாஸ்ட்டாக ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா லாஸ்ட்டில் இது இருக்குது பார்த்தீங்களா, லாஸ்ட்டுக்கு மேலே. இதை வந்து நான் இப்போ வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? இந்த ஃபோல்டருக்குள்ளே வந்து ஓப்பன் பண்ணிங்கன்னா வந்து ஃபைல்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த ஃபைல்ஸ் ஃபோல்டர் ஓப்பன் பண்ணுங்க. செகண்டாக வந்து சீட்ஸ்னு ஒரு ஃபோல்டர் இருக்குங்களா. இந்த சீட்ஸ் ஃபோல்டருக்குள்ளே தான் நம்ம நம்ம டவுன்லோட் பண்ண சீட்டை வந்து பேஸ்ட் பண்ண போகிறோம். இந்த சீட்ஸ் ஃபோல்டருக்குள்ளே போய்க்கோங்க. சீட்ஸ் ஃபோல்டருக்குள்ளே நான் கொடுத்த அந்த சீட்டை வந்து இதில் வந்து பேஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? பேஸ்ட் பண்ணதுக்கப்புறம் நம்மளுக்கு ஒர்க் முடிஞ்சிருச்சு. இப்போ டேரெக்டாக வந்து உங்களோட ஆர்த்தர் எஸ்எஸ் டூ வந்து ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இங்கே வந்து நான் இப்போ கார்டன் கேம் டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கேன். இந்த கார்டன் கேம் வந்து அழுத்தி பிடிச்சிங்கன்னா இங்கே கேம் ப்ராப்பர்ட்டிஸ்னு ஒரு ஆப்ஷன் வந்து காட்டும். அந்த கேம் ப்ராப்பர்ட்டிஸை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா இதில் வந்து ஜென்ரல் செட்டிங்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஜென்ரல் செட்டிங் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஜென்ரல் செட்டிங் ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா கீழே வந்து எனபிள் பேட்ச் கோட்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் வந்து நான் நடுவில் இருக்கும். நீங்கள் வந்து ரைட் சைடில் வந்து டிக் சிம்பிளை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வெளியே வந்துக்கலாம். வெளியே வந்ததுக்கப்புறம் என்னென்னா வந்து மேலே வந்து பார்த்தீங்கன்னா மூணு டாட்ஸ் இருக்கும். அந்த மூணு டாட்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா ஆப் செட்டிங்ஸ் வந்து ஓப்பன் ஆகும். ஆப் செட்டிங்குள்ளே போயிடுங்க. இதுலேயும் ஜென்ரல் ஆப்ஷனில் தான் போகணும். ஜென்ரல் ஆப்ஷனில் வந்து போனீங்கன்னா கீழே வந்து எனபிள் பேட்ச் கோட்னு ஒன்று இருக்கா, இந்த எனபிள் பேட்ச் கோடை வந்து இதுலேயும் வந்து ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இதையும் ஆன் பண்ணி வச்சுட்டிங்கன்னு வைங்களேன், நம்ம போட்ட சீட் வந்து நம்ம கேமில் வந்து ஆக்டிவ் ஆகிடும். ஓகேங்களா? இப்போ நம்ம எல்லாமே போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம கேமை வந்து லான்ச் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ நான் ஒரு ஒரு தடவை ரீஃப்ரெஷ் பண்ணிவிட்டு நான் கேமை வந்து லான்ச் பண்ணுறேன். ஓகேங்களா? இப்போ லான்ச் பண்ணதுக்கப்புறம் லைக் வந்து அது ரொட்டேட் ரொட்டேட் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ஸ்க்ரீன் ரொட்டேட் ஆகிடுச்சு. இப்போ வந்து இப்போ நார்மலாக எப்பவும் போல தான் வந்து நம்ம கார்டன் எப்படி லோட் ஆகுதோ அதேமாதிரி நார்மலாக தான் இப்போ லோட் ஆகும். எனக்கு மெமரி கார்டு வந்து காட்டுது. நான் வந்து ஓகே உள்ளே போனால் நம்மளுக்கு அந்த எப்போவுமே வர மாதிரி டைட்டில் கார்ட்ஸ் அதெல்லாம் வந்து வருது. இப்போ நான் வந்து இப்போ என்னென்னா வந்து நான் உள்ளே வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம் உள்ளே போகிற வரைக்கும். நான் இந்த டைட்டில் கார்ட்ஸ்லாம் டக்கு டக்குன்னு கட் பண்ணிடுறேன் சீக்கிரமாக போகிறதுக்காக. ஓகே, இதில் வந்து நான் நியூ கேம் வந்து கொடுக்குறேன். நியூ கேமில் நான் எப்பவும் போல் நார்மல் மோடு வந்து கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு எப்பவும் போல் வந்து லோடிங் வந்து லோடிங் ஆகும். இந்த சீட் போனால் ஏதாச்சும் பஃபர் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா எதுவுமே பஃபர் ஆகாது. ஃபஸ்ட்டு எப்படி இருந்தோமோ அதே மாதிரி தான் இருக்கும். நான் இப்போ வந்து ஹெச்டிஆர் மோடு வந்து கொஞ்சம் அதிகமாக கொடுத்துருக்கேன், அதனால் வந்து கொஞ்சம் இந்த மாதிரி காட்டும். ஆனால் கேம் வந்து நல்லா தான் ப்ளே ஆகும். சரி, நான் இப்போ வந்து இதை வந்து கட் பண்ணிக்கிறேன். இந்த ஸ்டோரி மோட் கட் பண்ணிட்டு நான் இப்போ உள்ளே போகிறேன். உள்ளே போனால் நீங்கள் தாராளமாக வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? நம்ம சீட் எல்லாமே ஆக்டிவ் ஆனதுனால ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே வந்து அவன் வந்து டபுள் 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 கார்டன் பவரோட தான் இருக்கான். ஓகேங்களா? டபுள் கார்டன் பவர் மட்டும் இல்லாமல் வந்து நம்மளுக்கு இதில் என்னென்ன சீட்ஸ் வந்து நான் ஆக்டிவ் பண்ணியிருக்கேன்னா வந்து unlimited roulettes, unlimited R one power, அதுக்கப்புறம் அன்லிமிட்டட் கார்டன் பவர், அதுக்கப்புறம் ஆல் டெக்னிக்ஸ் வந்து அன்லாக் பண்ணியிருக்கேன், ரூலட்ஸ் எல்லாமே அன்லாக் பண்ணியிருக்கேன், அண்டு கார்டன் பவரும் அன்லாக் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? இப்போ வந்து நான் இதில் ப்ளே பண்ணி இதில் என்னென்ன டெக்னிக்ஸ் இருக்குன்னு நான் காட்டுறேன். ஓகேங்களா? இந்த டெக்னிக்ஸ் வந்து பார்த்துக்கோங்க. இதில் வந்து ஒன்றில் ஒன்லேருந்து அப்படியே நான் ஸ்க்ரோல் பண்ணுறேன். இது இந்த கார்டனில் என்னென்ன டெக்னிக்ஸ் வந்து இருக்கோ எல்லா டெக்னிக்ஸும் வந்து நான் இதில் அன்லாக் பண்ணியிருக்கேன். நீங்களே வந்து பார்க்கலாம். கிட்டத்தட்ட வந்து அரௌண்ட் வந்து ஒரு நூறுக்கு மேலே போகுதுங்களா? சரி, ஓகே. இது அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ரூலட்ஸ் கூட செக் பண்ணி பார்க்கலாம். ரூலட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன ரூலட்ஸ் இருக்கோ அது எல்லாமே வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். நம்ம டபுள் ஹேண்ட் கார்டன் யூஸ் பண்ணனால நம்மளுக்கு சாலியன் பிளாஸ்ட் வந்து டபுள் சாலியன் டபுள் ஹேண்ட் சாலியன் பிளாஸ்ட்டாக வந்து வரும். பட் ஆனால் அதுக்கு வந்து நம்மளுக்கு மூ மூணு ஆர் ஒன் பவர் வந்து தேவைப்படும். இப்போ வந்து நான் நார்மல் மோடில் வச்சதுனால எனக்கு ரெண்டு ஆர் ஒன் பவர் இருக்கனால நம்மளால் இந்த ஸ்மாக் வந்து யூஸ் பண்ண முடியாது. ஓகேங்களா? மற்றபடி வந்து நான் சின்ன சின்ன ஸ்மாக்ஸ் வந்து நான் இப்போ லைக் வந்து அந்த ஆர் ஒன் பவர் இருக்கும்ல, அந்த ஆர் ஒன் பவர் எது நல்லா இருக்குமோ அதை எடுத்து இப்போ சும்மா ஒரு ஒரு ப்ளே கேம் ப்ளே மட்டும் பண்ணி பார்ப்போம். அதுக்காக எடுத்து வச்சுக்கிறேன். ஓகேங்களா? இப்போ வந்து இவனுக்கு ஒரு பவர் போட்டு பார்ப்போம். இந்த ஃபேஸ் ரன்னர் பயங்கரமாக இருக்கும். இந்த ஃபேஸ் ரன்னர் ஷாட்டை போட்டு இவனை முடிச்சு விடுவோம். அதுக்கப்புறம் முன்னாடி போவோம். எப்படி இருந்தாலும் வந்து இவனை அடித்ததுனால அந்த தடியன் வருவான், அது வந்திருக்கான். தடியங்கிட்ட வந்து போவோம். ஓகேங்களா? இது தடியனை பக்கம் வேற எங்கேயோ பார்க்குது. ஓகே, இவனுக்கு என்ன போடுவோன்னா டிராகன் கிக் இருக்குல்ல, இந்த டிராகன் கிக்கை போட்டு தடியனை வந்து இந்த இடத்த விட்டு பறக்க விட்டுருவோம். இனிமேல் திரும்பி வரமாட்டான் அவன். ஓகேங்களா? ஏன்னா இந்த மே ஃபஸ்ட் மேட்ச்சில் டிராகன் கிக் போடுறது தான் மாசாக இருக்கும். டிராகன் கிக் போட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து இவங்களுக்கு வந்து என்ன போடலாம் மாசா, இந்த க்ரியேட்டிவ் குவிக் வந்து கொடுத்து பார்ப்போம். ஓகே, வில்லேஜர் ஒன்றாவில் நீ போயிடுப்பா வில்லேஜரு, உன் மேலே பட்டுற போகுது. ஓகே, இவங்க இவனுக்கு வந்து நம்ம ஓம் ரன் கார்டு கொடுப்போம். ஏன்னா அவனுக்கு டிராகன் கிக் கொடுத்தோம்ல தடி எனக்கு. இவரை வந்து பறக்க விட்டுருவோம், அவ்வளோதான். இந்த மாதிரி சின்ன சின்ன ஆளுங்களுக்குலாம் வந்து இந்த ஆர் ஒன் பவர் போகிறது பயங்கரமாக இருக்கும். செம செமையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இவனுக்கும் அதே ஃபேஸ் ரன்னரு. இவனுக்கு என்ன போடலாம், இதுக்கு எது கையில் மாட்டுதோ அதை போடுவோம்.
ஓம் ரன் கார்டு தான் மாட்டிச்சு, விடுங்க பார்த்துக்கலாம். இவனுக்கும் ஓம் ரன் கார்டு போட்டு பறக்க விட்டுறலாம். ஓகேங்களா? மேலே போயிட்டானா. அதுக்கப்புறம் இதில் இன்னொரு ப்ராப்ளம் என்னன்னு வைங்களேன், இந்த கேம் பிளே வந்து ஓகே ஓகேங்களா, நீங்கள் இந்த இதை போட்டு நல்லா ஆடலாம். பட் ஆனால் வந்து இதில் நான் வந்து அன்லிமிட்டெட் கார்டன் பவர் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த அன்லிமிட்டெட் கார்டன் பவர்னால என்ன ப்ராப்ளம்னா வந்து நீங்கள் ஒன்ஸ் வந்து ஒரு மேட்ச்சில் கார்டன் பவர் வந்து அன்லாக் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அந்த கார்டன் பவர் முடியவே முடியாது, யாராலையும் உங்களை அடிக்க முடியாது. நீங்கள் மட்டும் எல்லாரையும் அடிச்சுட்டு நீங்கள் பாட்டு போய்கிட்டே இருக்கலாம். ஓகேங்களா? அந்த ஸ்டேஜ் முடிகிற வரைக்கும் போகலாம். அந்த ஸ்டேஜ் கம்ப்ளீட் ஆகிற வரைக்கும் இந்த கார்டன் பவர் வந்து காலியாகாது. நீங்கள் இப்போ கூட பார்க்கலாம், நான் உள்ளே வரும்போது கார்டன் பவர் போட்டேன். இந்த இப்போ இந்த கோஸ்ட்டை நான் வந்து முடிக்கிறேன். ஓகேங்களா? இந்த கார்டன் பவர் வந்து காலியாகுது. இந்த ஸ்டேஜ் நான் எப்போ ஃபினிஷ் பண்ணுறனோ, இந்த நம்ம மொத்த ஸ்டேஜ் எப்போ கம்ப்ளீட் பண்ணுறனோ அப்போ தான் நெக்ஸ்ட் ஸ்டேஜ் போகும்போது தான் இந்த கார்டன் பவர் முடிஞ்சு நம்ம மறுபடியும் நார்மலுக்கு வந்து போவோம். இது வந்து சில பேருக்கு கொஞ்சம் வெறுப்பாக இருக்கலாம். ஏன்னா வந்து நம்ம எவ்வளோ இப்போ நம்ம யூஸ் பண்ணுறது மோட் தான். பட் இந்த மோட் நம்ம எதுக்காக யூஸ் பண்ணுறோன்னா நம்மளுக்கு எல்லா டெக்னிக்ஸும் ஃபஸ்ட்டே வர மாதிரி, ஏன்னா கஷ்டப்பட்டு எடுத்து போடாமல் எல்லா டெக்னிக்ஸும் ஃபஸ்ட்டே கொடுக்குற மாதிரி, ஆனால் விஷுவலாக கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி தான் நான் டபுள் கார்டன் நல்லா கொடுத்துருக்கேன். பட் கார்டன் பவர் நான் ஃபஸ்ட்டே கொடுத்ததுனால எனக்கு என்னென்னா வந்து ரொம்ப நல்லா இருக்கல, அதனால் என்ன பண்ணுறேன்னா அந்த கார்டன் பவரை மட்டும் எப்படி வந்து நம்ம டெலீட் பண்ணிவிட்டு நம்ம மற்ற இருக்க எல்லா பவரும் வந்து எப்படி கொடுக்கலான்னு சொல்லி பார்ப்போம். அதுக்கு எங்கே போக போகிறோன்னா மறுபடியும் ஃபைல் மேனேஜருக்குள்ளே தான். ஃபைல் மேனேஜருக்குள்ளே நம்ம already font file font folder இருந்தாலும் அதில் அதை கிளிக் பண்ணிங்கன்னா டாக்குமெண்ட்ஸ் ஒன்று கேட்கும். அந்த டாக்குமெண்ட்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. ஜி ஆர்ச்சர் ஆப் ஏற்றிருப்போம், நம்ம ஏற்ற சொல்லியிருப்பேன் இந்த ஆத்தர் ஆத்தர் அப்ளிகேஷன் ஏற்ற முன்னாடி. அது ஜி ஆர்ச்சர் நோட்ஸ் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணிங்கன்னா நான் என்னென்ன மோட்ஸ்லாம் யூஸ் பண்ணியிருக்கேன்னு இதில் லிஸ்ட் இருக்கும். இதில் வந்து நம்ம எதை டெலீட் பண்ண போகிறோம்னா அன்லிமிட்டெட் கார்டன் பவர்னு ஒன்று இருக்கா, இந்த சீட்டை மட்டும் ஸ்பெசிஃபிக்காக நம்ம வந்து செலக்ட் பண்ணி மொத்தத்தையும் நம்ம டெலீட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? இது வேணும்னா நீங்கள் அதை அதோடவே நீங்கள் கேம் ப்ளே பண்ணுங்கள். இல்லை எனக்கு டபுள் கார்டன் பவர் வேணாம், எனக்கு எனக்கு வந்து கார்டன் பவர் வேணாம், எனக்கு நான் அது நான் அதை ஓனாகவே ஏற்றி ஏற்றி லைக் வந்து நான் யூஸ் பண்ணிக்கிறேன், அப்போ தான் நல்லாயிருக்கும்னா நீங்கள் இதை இதை ஃபுல்லாக நான் என்ன மாதிரி இதை ஃபுல்லாக டெலீட் பண்ணிக்கோங்க. டபுள் கார்டன் பவரை டெலீட் பண்ணிக்கோங்க. இல்லை வேறு என்னென்ன பவர்ஸ் உங்களுக்கு வேணாமோ அதை டெலீட் பண்ணிக்கோங்க. டெலீட் பண்ணிவிட்டு இந்த ஃபோல்டர் வந்து நான் காப்பி பண்ணிக்கிறேன். காப்பி பண்ணிவிட்டு அதே மாதிரி தான் டேட்டாவில் போய்க்கோங்க. டேட்டாவில் போயிட்டு ஆண்ட்ராய்டு டேட்டாவில் போயிட்டு கடைசியாக வந்தீங்கன்னா இந்த ஜிஆர்ச்சர் ஃபைல் இருக்கும். அந்த ஃபைலை கிளிக் பண்ணி சீட்ஸில் போயிட்டு இங்கே நீங்கள் பேஸ்ட் பண்ணுங்கள். பேஸ்ட் பண்ணிங்கன்னா ஆல்ரெடி இந்த ஃபைல் இருக்குன்னு சொல்லிட்டு வரும். நீங்கள் பரவாயில்ல ஓகே கொடுத்தீங்கன்னா அந்த ஃபைலுக்கு பதிலாக நம்ம இப்போ டவுன்லோட் நம்ம இப்போ மாற்றின ஃபைல் வந்து ரீ ரீப்ளேஸ் ஆகிடும். இப்போ ரீப்ளேஸ் ஆகிடுச்சா? இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அகெயின் வந்து நம்ம அந்த கார்டன் கேம் பிளே வந்து ப்ளே பண்ண போகிறோம். இப்போ நம்ம ஆல்ரெடி நம்ம சீட்ஸ் எல்லாமே ஆன் பண்ணி வச்சதுனால எதுவுமே சேஞ்ச் பண்ண வேணாம். நான் டேரெக்டாக வந்து கேம்குள்ளே வந்து போய்க்கிறேன். ஓகேங்களா? இப்போ நான் வந்து அதே மாதிரி தான் கேம்குள்ளே போய் போயிருக்கேன். இந்த இடத்துல வந்து கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். ஏன்னா வந்து மெமரி கார்டு வந்து லோட் ஆகும். அண்டு வந்து டைட்டில் கார்ட்ஸ் நான் வந்து டக்கு டக்குன்னு கட் பண்ணிடுறேன். ஏன்னா நம்மளுக்கு டைம் இல்லை, இது டக்கு டக்குன்னு முடிச்சிருவோம். முடிச்சுட்டு நான் உள்ளே போயிட்டு இந்த கார்டன் பவர் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். ஃபஸ்ட்டு மேட்ச் நீங்கள் செக் பண்ணும்போது பார்த்துருக்கலாம். ஃபஸ்ட்டு மேட்ச் நம்ம கேம்குள்ளே போகும்போதே வந்து நம்மளுக்கு கார்டன் பவர் ஃபுல்லாக ஏறி இருக்கும். பட் ஆனால் உண்மையாக நம்ம ஆடும்போது கார்டன் பவர் இருக்காது. நம்ம உள்ள மேட்ச்சில் போய் ஒருத்தனை அடிச்சு தான் கார்டன் பவர் ஏற்றிக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வருதா இல்லையான்னு பார்ப்போம். ஓகேங்களா? ஸ்டோரி மோட் வந்து நான் கட் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? இந்த ஸ்டோரி மோட் வேணாம், ஸ்டோரி மோட் கட் பண்ணிக்கிறேன். சரி, இப்போ நம்ம உள்ளேருந்து போய் பார்ப்போம். இப்போ நான் உள்ளே போகும்போது என்ன ஆகுதுன்னு பார்க்கலாமா? கார்டன் பவர் இருக்கா இல்லை போயிடுச்சான்ட்டு.
பாருங்கள், டபுள் கை கார்டன்லாம் இருக்குது. கீழே நீங்கள் செக் பண்ணலாம், நம்மளுக்கு கார்டன் பவர் வந்து இல்லை, ஃபுல்லாக வந்து ட்ரை ஆகி தான் இருக்குது. இப்போ நம்ம அடிக்க அடிக்க தான் அந்த கார்டன் பவர் வந்து ஏறும். ஸோ நம்ம அந்த கார்டன் பவர் வந்து நம்ம ஏற்றி பார்ப்போமா? இவங்களை அடித்து ஃபுல்லாக கார்டன் பவர் ஏற்றுவோம். ஏற்றிட்டு அது ஒர்க் ஆகுதான்னு செக் பண்ணி பார்ப்போம். ஏன்னா எப்படி இருந்தாலும் ஒர்க் ஆகி தான் ஆகணும். ஏன்னா நம்ம சீட்ஸை வந்து டெலிட் பண்ணிட்டோம். பேலன்ஸ் இருக்க சீட்ஸ் எல்லாமே இருக்கும். அந்த ஒரு ஃபுல் அன்லிமிட்டெட் கார்டன் பவர் மட்டும் இருக்காது. ஓகேங்களா? மற்ற எல்லா சீட்டும் ஆக்டிவில் தான் இருக்கும். இவனை நம்ம ஏன்னா இங்கே இது கொஞ்சம் பொறுமையாக தான் ஏறும் கார்டன் பவர். இவங்களை நம்ம வெறுப்பேற்றி வெறுப்பேற்றி கொஞ்சம் ஏற்றுவோம். அந்த அடியும் கொஞ்சம் கான்டாக்ட் போல் இருக்குது. அஷ்டம். இவனை நம்ம அடித்து கையில் முடிக்கலாமா, இல்லை எப்பவும் போல் ஸ்மாக் போடலாமா? சரி, கையிலே முடிச்சு விடுவோம். நம்மளுக்கு வந்து பவர் ஏறணும்னா கையில் அடிச்சா தான் சீக்கிரமாக ஏறும். இல்லை வேறு ஏதாவது ஷார்ட் இருந்தால் கூட நம்மளுக்கு சீக்கிரமாக ஏறிடலாம். காலி ஆகிட்டானா என்ன? காலி ஆகிட்டான், உண்மையிலே காலி ஆகிட்டான். சரி ஓகே, இங்கே போவோம். இவனுங்க இருக்கானுங்க, இவனை அடிப்போம். பின்னாடி கிட்ட இருக்கிறானுங்க. இது வேலைக்கு ஆகாது. நம்ம ஆர் ஒன் பவரை போட்டு பாதி பேரை முடிச்சிட வேண்டியதான். நீ போ, ஒருத்தன் காலி ஆகிட்டானா. இப்போது இவங்க அடிக்கிறோம் அடிக்கிறோமா? இப்போ கொஞ்சம் பவரை வெறுப்பேற்றி பார்ப்போம். அவ்வளோதான், கார்டன் பவர் வந்து ஏறிடுச்சா. இவங்களை அடித்து நம்ம கார்டன் பவர் வேஸ்ட் பண்ண வேணாம். இவங்களுக்கு நம்ம ஆர் ஒன் பவர் யூஸ் பண்ணி நம்மளுக்கு ஏன்னா அன்லிமிட்டட் ஆர் ஒன் பவர் இருக்குது, அதனால் ஆர் ஒன் பவர் வந்து காலி ஆகாது. உங்களுக்கு in case R one power வேணான்னா கூட இதே தான். அதில் போயிட்டு நீங்கள் அன்லிமிட்டட் ஆர் ஒன் பவர் இருக்கும், அது அதுக்கு பேர் ஏதோ ஆர்க்குன்னு சம்திங் போட்டிருக்கோம், அதை டெலீட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஏன்னா மற்றதெல்லாம் படித்து பாருங்கள், உங்களுக்கு எது எதுன்னு தெரியும். இது ஆர் ஒன் பவருக்கு ஏதோ ஆர்க்குன்னு தான் வரும்னு நினைக்கிறேன், அதை மட்டும் டெலீட் பண்ணிக்கோங்க. இல்லை எனக்கு ஆர் ஒன் பவர் ஃபுல்லாக இருக்கட்டும், எனக்கு கடைசி அன்லிமிட்டட் இருக்கட்டும், நான் அப்பப்போ யூஸ் பண்ண மாட்டேன், ரொம்ப கிரிட்டிக்கலான டைமில் தான் யூஸ் பண்ணுவேன்னா அது அப்படியே இருக்கட்டும். ஓகேங்களா? ஏன்னா கார்டன் பவர் எதுக்காக நான் அதுவும் எடுத்துருக்க மாட்டேன். அது வந்து அன்லிமிட்டட்னா டக்குன்னு ஏறினா கூட பரவாயில்ல, நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மறுபடியும் அதை கேன்சல் பண்ண முடிஞ்சால் நல்லாயிருக்கும். பட் அதை கேன்சலே பண்ண முடியாது, ஃபுல் கேம் வரைக்கும் அது அப்படியே தான் இருக்கும், அடுத்த கேம் போகிற வரைக்கும். ஏன்னா நிறைய ஸ்டேஜ் வந்து நம்ம சில இது எக்யூப்மெண்ட்ஸ்லாம் எடுக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நான் கார்டன் பவர் வந்து யூஸ் பண்ணுறேன். இப்போ நீங்கள் கீழே பார்க்கலாம், கார்டன் பவர் வந்து ட்ரை ஆகிறத பயங்கரமாக ட்ரை கார்டன் பவர் ட்ரை ஆகுதுங்களா? அவ்வளோதாங்க, இதுதான் வீடியோ. கார்டனோட மோட் கேம் பிளே டவுன்லோட் பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு இந்த கேம் இந்த வீடியோவில் வந்து சொல்லியிருப்பேன். அது மட்டும் இல்லாமல் அந்த மோட் கேம் பிளேயில் வந்து சீட்ஸ் எப்படி எடிட் பண்ணுறது, நம்மளுக்கு தேவையான சீட்ஸை மட்டும் வைக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பேன். ஓகேங்களா? இந்த மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் வந்து நம்ம அது அப்புறமா வந்து பார்ப்போம். அதுவும் இல்லாமல் நம்ம சேனலோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா அர்தி கேமிங். ஓகேங்களா? இந்த நம்ம சேனலில் வந்து கேமிங் ரிலேட்டடான நிறைய கன்சன் கண்டென்ட்ஸ் வந்து போட்டுட்ருக்கோம். உங்களுக்கு கேம் ரிலேட்டடான வீடியோஸ் வந்து பார்க்குறதுக்கு பிடிக்கும் அப்படின்னா வந்து நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நைட் நேரத்தில் ஈவினிங் வந்து ஒரு எயிட் எயிட் தேர்ட்டிக்கு மேலே வந்து நம்ம எனி டைமும் லைவ் போடுவோம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு அதே மாதிரி தான் என்ன இதில் காமிச்சிருக்குன்னா ரூலர்ஸ் அண்டு டெக்னிக்ஸ்லாம் வந்து எல்லாமே வந்து இருக்கும். வெறும் வந்து அன்லிமிட்டட் கார்டன் பவர் மட்டும் தான் இருக்காது. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இன்னொரு வீடியோவில் பார்ப்போம்.
Bring it on.
Onegaishimasu.